வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க. நேற்றா வீடியோ போட்டேன், போட கூட இல்லை, வண்டி வந்துச்சு சாயங்காலம் ஆச்சு, காலைல வந்து இப்போ சேல்ஸ் ஆகிடுச்சு போச்சு பாருங்க. செம்மையான வண்டிங்க, கல் பக்கத்துலேருந்து எடுத்துன்னு போகிறாங்க பாருங்க. அருமையான வண்டி உண்மையிலே. நீங்களாம் மார்க்கெட் 2 ரூபா 2.25 ரூபா விற்கிற வண்டி. எத்த ஒன்று 1 ரூபாய்க்கு தரியா 1.10 தரேன் கேட்டாங்க என்ன. அப்புறம் 1.30னா கொடுனாங்க. பேசி பேசி முன்ன பெண்ணை எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. எங்கேருந்து வந்தார் எத்து முடிஞ்சா சொல்ல போகிறேன். எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் கல்பாக்கத்துலேருந்து வரேன். வண்டி எடுத்துட்டேன். வண்டி பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு, எடுத்துட்டோம்.
ஓட்டி பார்த்தீங்களா வண்டியா?
வண்டி ஓட்டி பார்த்தோம்.
நான் இந்த வண்டியா எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ம். எல்லோரும் வரலாம்.
எல்லாம் வரலாம். நல்லா சத்தமாக பேசுகிறேன் பாருங்க. அதே மாதிரி வருங்கால ஐஏஎஸ் கலெக்டர் வேறு, கண்டிப்பாக ஆயிடணும். நல்லா படிச்சு சூப்பராக நல்லா படிக்கிறாரு. மேன் மேலே வளர நல்லா இருக்கணும். மனசார வாழ்த்துங்க. என்ன பேருங்க பேர்?
என் பேர் சிவா.
என்னப்பா?
சிவா. சிவா.
சிவா.
சிவா கலெக்டரு.
சிவா மனசார வாழ்த்துங்க. அந்த சொல்ல முடியாது, அங்கே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆனாலும் இல்லை, என் வாய் மொத்தம் பழிச்சிடும்.
1000 கலெக்டர் தான். அடுத்த முறை கலெக்டர்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே சுற்றி வீடியோ பாருங்க. சூப்பராக பண்ண நான் வண்டி ஒரு நல்லா ஆமாம் குட்டி கீழே வந்துக்குது. கீழே வந்துட்டேன். ஏன்னா கீழே ஊற்றிட்டியா? ஆமாம் குட்டியா? ஆமாம் குட்டியா? அது ஆமாம் குட்டி. தூக்கு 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 அப்படி தூக்கு. தள்ளு போண்ண தள்ளு போண்ண.
போயிட்டு இருக்குங்க வெயிலா? ம். அவங்களாம் கலர்னாங்களே ஜேசிபியில் எல்லாம் ஆனால் உள்ள பத்துன்னு விளையாண்டுருக்கோம்.
எங்க
பக்கத்தில் ஜேசிபி கலர்னாங்களா, வெயில் தாங்க முடியாதுன்னா வந்துட்டுருக்கோம்.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க. இன்றைக்கி மட்டும் பார்த்தோன்னா ஒரு 8 9 வண்டி கொடுத்துருவோம் ஒரே நாளில். போயினே இருக்குது. வெள்ளிக்கிழமை ஏதோ நல்ல மாதிரி அன்னதானம் போட்டு நீங்கள் நல்லா வேண்டிட்டு வந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தா ஜனம் ஜே ஜேன்னு நின்றுச்சு. வந்து பேசி என்னால் வீடியோ போட முடியல. வந்து பார்த்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி வண்டிலாம் உண்மையாக செம லக்கு. கிட்டத்தட்ட 100 120 ஓட்டி காமிச்சேன், அவ்வளோ அருமையாச்சு. எங்கேருந்து வந்தார் எத்தனை வந்தால் சொல்ல சொன்னாங்க.
வணக்கண்ணா, நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். காலையிலே வந்துட்டேன். அண்ணனை நம்பி தான் வந்தேன். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாப்புல. கொஞ்சம் பேசி கம்மி பண்ணாப்புல. சந்தோஷம் சந்தோஷம்.
எப்படி நான் அந்த வண்டி ஓட்டி எப்படி ஆகுது?
ரொம்ப அருமையாக இருக்குது வண்டி. பிரேக்கிங்கு எல்லாமே நல்லாயிருக்கு. ஸ்பீடு எல்லாமே நல்லாயிருக்கு. நல்லா ஓட்டி கூட இப்போ வந்தாப்புல, நல்லா பேசினாப்புல. அதேமாதிரி வண்டி இருக்குது, நல்லாயிருக்கு.
ஏசிலாம் எப்படி ஆகுது?
ஏசி கூலிங் நல்லாயிருக்கு. வைப்பர் எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணுது. நம்ம என்னென்ன டவுட்டோடு வந்தோமோ எல்லாமே கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நல்லாயிருக்கு. எனக்கு ஒரு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இன்றைக்கி சந்தோஷம். அதேமாரி அமையணும். சந்தோஷம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
எல்லாருமே வரலாம், வாங்க, நம்பி வாங்க.
எத்தனை மணி நான் கிளம்புனீங்க டூ வீலர்லேருந்து?
நான் ஒரு 4 மணிக்கு கிளம்புனேன். 4 மணிக்கு கிளம்பி ஒரு 9:30க்கு வந்தேன்.
4 மணி கிளம்பு. அந்த டூ வீலர் காட்ட முடியாது. டூ வீலர் வந்துட்டாங்க, கள்ளக்குறிச்சி வந்துட்டாங்க மணி.
9, 9:30க்கு வந்தேண்ணே. நானும் ஃப்ரெண்டும் வந்தோம்.
நன்றி.
இவர் நண்பர் இங்கே வா, நில்லு, ஒன்றும் பிரச்சனை வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் எங்கேருந்து வந்து மட்டும் சொல்லு, எங்கேருந்து வந்து சொல்லு.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வரோம் எல்லாருமே. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான், ரெண்டு பேரும் வந்தோம். ஒரு டவுட்டோடு தான் வந்தோம், வண்டி கிடைக்குமா இல்லைன்னு சந்தேகத்தோட தான் வந்தோம். சரி, வந்தோடனே கிடச்சிது. அண்ணன் நல்லா பேசி தான் முடிச்சு விட்டாரு.
ரைட் ரைட்.
பரவாயில்ல, எல்லோரும் வாங்கலாம், வரலாம், சந்தோஷமாக வாங்கிட்டு போகலாம்.
உங்கள் ஆளுங்களாம் வர வைப்பீங்களா எல்லாரும்?
கண்டிப்பாக வர வைப்பேண்ணா, கண்டிப்பாக வர வைப்பேண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக வர வைப்பேண்ணா.
கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸா? கண்டிப்பாக. இந்த வண்டி முழுக்க முழுக்க வியாபாரத்துக்கு காரணம் இவர் தான். ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை எடுன்னு சொல்லிட்டு நம்பி கொடுத்தாரு. நல்லா இருக்கணும். அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே சுற்றி காமிச்சு எல்லாரும். சிங்கிள் ஓனர், 11 சிங்கிள் ஓனர். ஒரு பட்ஜெட்டை டார்கெட்டை 1 ரூபா 1.25 ரூபா தான் எத்தனை பட்ஜெட்டு. ஏன்னா என்ன பின்ன பேசி 1.30னா கூட்டினாரு. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் சிறப்பான அன்னதானம் முடிஞ்சது பாருங்க. முடிச்சுட்டு அண்ணன் இதில் தான் வண்டியில் போட்டு வந்தேன். நான் வீடியோ போடல. ஆனால் வந்து வந்து பார்த்து அண்ணன் வந்து நேற்றே ஒரு முறை வந்தார். எனக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தாரு பாருங்க அண்ணன். இவர் தான். அதாவது சமையலுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா சமையல், அதுக்கு வந்து ட்ரெஸ் கொடுத்து அமிச்சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
எல்லாரும் கொடுத்தாங்க. எனக்கு, எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் தம்பி, எல்லா தம்பி எல்லாரும் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அண்ணன் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து என் தம்பி நைட்டு இந்த வண்டி வீடியோ போட்டிருந்தாப்புல. என்னையும் ஃபாலோ பண்ண, என் தம்பியை ஃபாலோ பண்ணுங்க, டெய்லி போட வருவோம். அப்போ பாட சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பார்த்துட்டு காலையிலேருந்து கரூர் வந்துட்டார்.
1 மணிக்கு கிளம்புனீங்கண்ணா நைட்டு.
1 மணிக்கு கிளம்புனீங்களா? நைட்டு வந்து பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. வண்டி வந்தோடனே அன்னதானம் பண்ணிட்டு அப்படியே வந்தேன். அண்ணன் உட்கார வச்சு ட்ரையல் காமிச்சிட்டேன். எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார், வண்டி எப்படி இருக்குது எல்லாம் சொல்லுவார். சொல்லுங்கண்ணா.
நான் கரூர்லேருந்து வந்தேங்க. வந்தோடனே பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சு, உடனே எடுத்துட்டேன். எதுவும் மெக்கானிக்கு யாரையும் கேட்கல, சரவணா நான் கேட்டாச்சு, அவ்வளோதான், அவர் தான் கேரண்டி.
ரைட்டா ரைட்டா, அவ்வளோதான். ரைட்ண்ணா ரைட்டா. எப்படிண்ணா இது வண்டி ஓட்டுறதுக்கு?
வண்டி சூப்பராக இருந்துச்சுண்ணா, சூப்பராக நல்லா பேசி எடுத்து கொடுத்தாருண்ணா.
சூப்பராக இருக்கும். ஏசி கீசிலாம் எப்படிண்ணா இது? ரைட்ண்ணா ரைட்டா. எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாண்ணா, எல்லாரும் வரலாம்.
எல்லாம் வரலாம். ரைட்ண்ணா ரைட்டா
நம்பிக்கையான ஆளுங்க, அதனால நீங்கள் வந்து இங்கே எடுக்கலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா. பாருங்க, அதாவது top model, AC, power steering, power window, central lock, அதாவது சிஎன்சி கிட்டோடு வண்டி, ரெண்டு ஏர் பேக்கு.
அஷ்டா மலர்
இவர் டார்கெட்டே பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 hour 1.75 budget first வந்தார். ஏன்னா என்ன என்ன பேசி எடுத்துனா பேசி எடுத்து கொடுத்துரு பாருங்க. அப்படியே சுற்றி காட்டு வண்டியை. சூப்பரான வண்டி சார். ம் அலாய்வில் வண்டியா? சாதா அலாய்வில்.
நல்லா இல்லைங்க.
ஆமாம், அலாய்வில் இல்லை, லாக்கு வேறு சாவி தம்பி.
தண்ணி கேட்டு
பாருங்க. பாருங்க.
மூணு பேர், ரெண்டு பேரா? இன்னொரு கேன் தனியாக இருக்கிறா.
சரிங்க. வரேன். இருமா வரேன். ஆ போ.
எங்க போன வாரம் ஆளே காணோம்.
பாருங்க.
தம்பி நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கு. வாங்க அங்கிள், வாங்க.
இல்லை, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
இன்னும் ரெண்டு பாக்ஸ் எடுத்துக்கா, இன்னும் ரெண்டு பாக்ஸ் எடுத்துக்கா.
வாங்க. தம்பி இந்த பாத்து தண்ணி தண்ணி.
நாலு பாக்ஸ் இல்லையா?
இல்லை, இன்னொரு பொண்ணு ஒன்று போட்டு. தம்பி, இன்னொரு பொண்ணு ஒன்று போட்டு.
நூறு போட்டு ஒரு இருங்க அங்கிள், ஒரு நிமிஷம்.
சரி, என்னதான் முடிச்சு.
தான் ஓகே.
ரைட். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஈகோ பாருங்க, சரியான வண்டி சார். உண்மையிலே original body, original paint, FC, insurance எல்லாம் கரண்ட் இருக்குது. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 29,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். நீங்கள் வந்து சொன்ன மாரி நீ சனிக்கிழமை வந்து பணத்தை கட்டு. எல்லாம் வந்து அட்வான்ஸ் கட்டு போயிட்டு வர வரேன்னு வர மாட்டுறாங்க. ஒரு சில சிபில் செட் ஆகல. அண்ணன் கரெக்டாக சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு சொன்னார். அதே மாதிரி அண்ணன் காப்பாற்றிட்டாரு. இதுதான் எத்தது அண்ணன். ஆனால் நான் சொன்ன சொல்ல வந்து கரெக்டாக காப்பாற்றினேன். அதான் உண்மையிலே அதான் காசு பணம் முக்கியம் விட இது பண்ணுது. இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணார், இவர் பேச சொல்லி ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா கட்டாரு. நான் என்ன சொன்னேன், காசு பணம் முக்கியம் இல்லை, நம்மளுக்கு நம்பிக்கை தான் கரெக்டாக சொல்லிட்டு கொடுக்கல. இவர் என்ன கை நீட்டி வாங்கினேன். அதேமாதிரி இவருக்கே முடிச்சு கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்து சொல்லு சொல்லு, எங்கேருந்து தர சொல்லு. நல்லா எங்கே?
சொல்லு, எங்கே தர சொல்லி சொல்லுங்க.
திருச்சி மாவட்டம் துறையூர் பக்கத்துலேருந்து வரோங்க.
எப்படிண்ணா இருக்குது வண்டியை?
வண்டி பரவாயில்ல, ஓட்டி பார்த்தோம், வண்டி நல்லாயிருக்கு, ஃபுல்லாக கண்டிஷனாக இருக்குது, பரவாயில்ல, ஓகே.
எத்தனை பேர் காம்படிஷன் வண்டிக்கு?
காம்படேஷன் நிறையா இருந்துச்சு.
ஆனால் உங்களுக்கு தான் வரணும்னு வந்துச்சு, அது உங்களுக்கு தான் அமைஞ்சிச்சு கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க. ஆ ஓகேங்க.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு? வண்டி வாங்கிறது எல்லாம் வரலாமா?
ஆ வரலாண்ணா.
எல்லாம் வரலாம். ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும், நல்லாயிருக்கும். அப்படியே சுற்றி காட்டு வண்டியை. திருச்சி துறை போகிறீங்களாப்பா?
ஆ ஆமாம்.
சூப்பரான வண்டி பாருங்கள். உள்ள கோயா சீட்டு, பிரைட்னஸ் சேர்த்து.
டிவி ஓடுமா?
ஆஹா, டிவி ஓடல, அது ஓடல.
இப்போ போட்டு பார்த்தீங்களா? அது டிவி இருக்குதா இல்லையா?
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள், i10. வா, இந்த வண்டி வியாபாரம் பண்ணுறதுல நெஞ்சு நோய் வந்துச்சு எனக்கு. ஐயோ ஜுரம் வந்துச்சு எனக்கு. ஆனால் அண்ணன் மாரி செம வியாபாரங்கண்ணா. ஆனால் எங்கே போனாலும் ரிட்டன் பண்ண முடியுது. ஐயோ ஐயோ, ஒரு 2000 ரூபாய்க்கு விட்றாரு இந்த வண்டி வியாபாரம் பண்ணுறதுக்கு. லாஸ்ட்டாக விடவே கூடாது, கெட்டியாக பிடிச்சி எடுத்து போகணும். அழகாக பேசி சூப்பராக எடுத்துட்டாரு அண்ணன். அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்துட்டார். சென்னை என்ன ஒன்றா செங்கல்பட்டு மாவட்டம் வந்துட்டார்.
செங்கல்பட்டு.
சொல்ல, எங்கே தர சொல்லுங்க.
செங்கல்பட்டுலேருந்து வந்துக்கிறேண்ணா.
யார் என்ன சொல்கிறது? நீ தான் சொல்ல, யாரா ஒன்று சொல்லு. உன் வாயில் என்ன வருது சொல்லு.
ஏ இருக்கோ.
என்ன வண்டி ஓட்டி பார்த்து எப்படின்னா இது வண்டியா?
சூப்பராக இருக்குது,
நீ ஓட்டி பாரு, நான் ஓட்டி காமிச்சு அடிக்குதா?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
நான் ஏசி எப்படின்னா இருக்குது? சூப்பராக இருக்குது.
ரொம்ப கோவம் வருது, அப்போ டக்குன்னு அண்ணன் சால்வாக குத்துட்டார் வண்டியை.
எங்கே சால் என்ன கோவப்பத்தி இது பண்ணிட்டாரு இது.
கோவம் வந்து சால்வாக குத்துட்டார் அண்ணன்.
அப்படிலாம் கோவம்ண்ணா
அதுக்கு மேலே அண்ணன் செல் வச்சுக்கிறாரு பாருங்க, அந்த அண்ணா தான் சரியாக பேசுகிறாரு.
இல்லைண்ணா, நம்ம கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போகணும். அதாண்ணா
நம்ம ரொம்ப உழைப்பு உழைப்பு உழைப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் வாங்கிக்கிறேன்.
அதான்
எங்கள் அம்மாவுக்கோசரம் வாங்கிக்கிறேன் வண்டியை. எங்கள் அம்மா எங்கே போனாலும் கூப்பிட்டு போனோம் வெளியே.
அதான் வெரி குட். இது சொன்ன வார்த்தை அருமையாக பாரு. ஒன்றும் இல்லைங்க, 1 லட்சத்தி தானே வியாபாரம். ரேட் சொல்லக்கூடாது, சொல்லணும்,
நீ எதுவுமே சொல்லலை, இன்னைக்கு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டோம், சொல்லணும்.
சொல்ல தேவை விட்டுரு.
ஏன்னா ஒருத்தர் சொல்ல வேணாண்டா பாரு. ஏன்னா என்ன
எங்கள் அம்மா 40,000 18,000 எக்ஸ்ட்ரா இருக்கும்.
1 ரூபாய் கேட்டார், அப்புறம் 1.10 கேட்டார், அப்புறம் 1.5 கொடுனாரு. ஐயோ ஐயோ என்னத்து சொல்கிற, 1.18 கேட்டார். பேசி காலிலேருந்து கேட்டு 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 நெஞ்சு நோச்சு. எப்பா காலில் வந்தார், நீ தான் போனார், இப்போ தான் போகிறார்.
ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்தது.
இந்த முகத்தில் பணக்கால தாண்டு வாடுறது அப்படியே தானே வாங்கிக்கணும். நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாங்கிக்கண்ணா இந்தாண்ணா, ரெண்டு கை வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே சுற்றி எடுத்து பண்ணி அப்படியே.
நான் வளர்ந்ததுக்கு எங்கள் ஓனர் தான் காரணம். ஓனரால் தான் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கிறேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன். வளர்க்கார் ஹரி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஹரி, செங்கல்பட்டு வளையல்கார், விஜயா ஃபேன்சி ஸ்டோர் கடைக்கார்.
ரைட்ண்ணா. அண்ணா என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள் அண்ணா?
வளையல் கடையில் தான் வேலை செஞ்சேன்.
சரி சரி,
இப்போ தான் மண் வியாபாரத்துக்கு வந்துக்கிறேன். மண் எம்சாண்டு ஜெல்லியெல்லாம் மூட்டையில் வியாபாரம் பண்ணுக்கிறேன். மினி ஷாடோஸ் கடை பேர்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இன்றைக்கி வந்து ஒரு ஓனரை வந்து உயர்வாக பேசுறது வந்து இந்த சேனலுக்கு ரொம்ப ஒரு கேட்கக்கூடிய சந்தோஷமாக இருப்பார். அவரால் முன் வந்துட்டு அந்த எனக்கு என்ன அண்ணா பேர், அண்ணன் பேர் நான் சொல்கிறேன் அண்ணா.
ஹரி.
இவர் வந்து ஹரின்னு சொல்லிட்டு அவர் அண்ணா செங்கல்பட்டுங்க. செங்கல்பட்டில் வந்து விஜயா பேட்ச் ஸ்டோரு லாஸ்ட்டாக வந்து அவங்க ஓனர்னால வந்து இந்த அளவுக்கு ஹரி அவர் பேர். லாஸ்ட்டாக பணம் இல்லாதனால 14,000 அவர் அனுப்பிச்சாருங்கண்ணா.
காசு அனுப்பினார், திருப்பி கொடுத்துருவேன்.
இல்லைண்ணா இருந்தாலும் சொல்கிறேன், உதவி பண்ணார்.
காசு அனுப்பினார். லாஸ்ட் டைம்ல அவர் தான் காசு அனுப்பினார் இப்போ. ஆமாம்,
ரைட் நாண்ணா. ஒப்பிட்ட வரை உள்ளளவு என்ற மாதிரியே நன்றி விசுவாசமாக இருக்கிறாரு. அவரால் மேல மேலே வளர்ந்துட்டான பணக்காரன் நீப்பா.
இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறேன்.
ஆ என்னண்ணா சொல்கிறா?
ஆமாம், உண்மைதானே.
எங்கே இருக்கிறியா? சூப்பர் நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நான் உண்மையிலே அவர் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். நான் உண்மையிலே
என் ஓனரும் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அவர் தான் தெய்வம்.
தெய்வம். என்னை யாரும் சொல்ல மாட்டாங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே.
சரவணாவும் நல்லா இருக்கணும். அடுத்த வாட்டி புது இடத்த வாங்கின்னு வரும்போது அந்த இடத்துக்கு நான் வந்து போவேன்.
ரைட்
அந்த அன்றைக்கி நீ திறக்கும்போது நீ அன்றைக்கி வரலன்னா கூட என்றைக்கு இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போவேன்.
வரேன் உனக்கோசம் நான், உனக்கோசம் நான் இது பண்ணுறேன் நான்.
ஓகே ஓகே. சரவணா 2 கோடி போட்டார். அந்த 2 கோடிகளை பொறுமையாக சம்பாதிச்சா போதும், பேர் வாங்கணும் அவர்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக ஃபிகோ பாருங்கள். ஷாப் வீடியோ போட்டேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்ன ஒரு 4 முறை வந்து போயிட்டார். வந்து பார்த்துட்டு இந்த வண்டி சேல்ஸுக்கு பார்த்தாரு, டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. இன்றைக்கி பணத்தை கட்டி இன்றைக்கி அமாவாசை நிறைஞ்ச அமாவாசை அது எடுத்து போகிறாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் வந்துக்கிறாரு. ஸ்ரீரங்கத்தில் அங்கே கேட்டால் தெரியாது யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஐயர் தான். அண்ணன் எங்கேருந்து வந்து சொல்ல ரொம்ப தங்கமான குணம். சொல்லுண்ணா எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நான்
சொல்லுண்ணா சொல்லுண்ணா உண்மை சொல்லுண்ணா.
திருச்சிலேருந்து வரேன். திருச்சிலேருந்து வர்றேன். அது வண்டி நல்லா இருக்குது, விலை கம்மியாக இருக்குது, பரவாயில்ல, எல்லாம் நம்பி வரலாம். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாம் நம்பி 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 வரலாம், எல்லோரும் வரலாம்.
வரலாம் எல்லாம்.
நான் நம்பி வரலாம். நல்லா விலை கம்மியாக பார்த்து பண்ணி தர்றாரு.
நீ மட்டும் எப்படி இளமையாகிற?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இளமை என்ன இளமை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எங்கள் அண்ணன் என்ன சிரிப்பு பார்த்த?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏன்னா ஒரு 25 இருக்கும் உனக்கு.
16 வயசு 16 வயசு 4 மாதம் 3 நாள்.
16 வயசா? 16 வயசு 3 நாள் 4 நாளா?
16 வயசு 4 மாதம் 3 நாள்.
சூப்பர். என்னைக்கு என்று இளைஞர். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் அண்ணன் வர என்ன சொல்கிறேன் எதுப்பா திருச்சி ஸ்ரீரங்கம் போய் பாருங்க. வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். இண்டிகா டிஎல்எஸ் 2016 மாடலு, அருமையான வண்டி. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 1.75 விற்றுங்கிறாங்க. அண்ணா எத்தனை ஒரு என் பட்ஜெட்டே 1 ரூபா 1.10 தான் பட்ஜெட்னாரு. அப்புறம் 1.20 கேட்டார். என்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாரு, நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆரணி பக்கத்தில் தேவிகா பக்கத்தில் வந்துக்கிறாரு.
காசோடு வர சொன்னேன். ஒரு 50 ரூபா மட்டும் எடுத்துருந்தாரு. திரும்பி ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே ஜிபே ஒர்க் ஆகல, அங்கே ஒர்க் ஆச்சா, திரும்பி அங்கேருந்து எடுத்துருந்தாரு. எங்கே தான் சொல்லு, சொல்லலாம், எங்கே தான் சொல்லுண்ணா.
நான் தேவிகாபுரத்துலேருந்து வரேன். தேவிகாபுரம் பக்கம் ஊத்தூர்லேருந்து. வண்டி வந்து பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிச்சு. அண்ணன் எங்கேயோ சொன்னால் அவங்க அண்ணன் ரொம்ப பேசி எடுத்து கொடுத்தாரு. எவ்வளோ வருஷம் இன்னும் கொஞ்சம் வண்டி வந்தோம், ஜிபே ஒர்க் ஆகலை. அதுக்கோசரம் திருப்பி போயிட்டு காசு எடுத்துகிட்டு வந்து இப்போ கட்டி வண்டி திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறோம்.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாம் வரலாம், எல்லாம் வந்து எடுக்கலாம். அண்ணன் நல்லா பேசி எடுத்து கொடுக்குறாரு. எல்லாம் திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாம்.
எங்கள் அண்ணன் தான் இந்த வண்டிக்கு வியாபாரத்துக்கு காரணமே. இவருக்கு ஒரு அம்பாசெட்டர் கேட்டுக்கிறாரு. கம்பல்சரி அம்பாசெட்டர் குத்தலாம். உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க, வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிறானா? சொல்ல, எங்கே தர சொல்லுண்ணா, சொல்லு, என்ன ஊர் சொல்லுண்ணா?
அதே ஊர் தான்.
அதே ஊர் தான், அதே ஊர் தான். உங்கள் அம்பாசெட் நிறைய பேர் வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்கள் கொடுங்க, அண்ணன் வாங்கிக்கிறாரா. வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.